ஹாய் ஃபேமிலிஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நாளை காலையில் பால் காய்ச்சறதுக்காக விளக்கு முன்னாடி என்னெல்லாம் எடுத்து வைக்கணும் அந்த வீடியோ தான் இப்போ பார்க்க போகிறீங்க. தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு விளக்கு எடுத்து வச்சுட்டு அதில் பொட்டெல்லாம் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி திரி போட்டு ஃபுல்லாக விளக்குக்கு பூ போட்டு வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் கீழே தண்ணி ஊற்றி அதில் வந்து பூ போட்டு வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் அது பக்கத்தில் குடம் வைக்கணுங்கிறதுக்காக குடத்துலேயும் ஃபுல்லாக தண்ணி ஊற்றி அதில் பூ போட்டு வச்சுருந்தாங்க. அப்புறம் நாளை காலையில் பால் காய்ச்சறதுக்காக அடுப்பு வாங்கிட்டு வந்தாங்க. அந்த அடுப்புலையும் ஃபுல்லாக சந்தன குங்குமம் வச்சு அதுலேயும் ஒரு கோலம் போட்டு விட்டு அந்த அடுப்புலையும் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் எல்லா தாம்பூலத்துலேயும் எல்லா வகையான 6 வகையான பழம் எடுத்து வச்சுருந்தாங்க. ஆப்பிள், ஆரஞ்சு, பனானா, அதுக்கப்புறம் கிரேப்ஸ், 2 கிரேப்ஸும் வச்சுருந்தாங்க.
வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் தட்டில் வந்து கற்கண்டு வச்சுருந்தாங்க.
அப்புறம் சாக்லேட் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பெரிய தட்டில் வந்து அவங்க 4 பேர்த்துக்கும், சித்தி சித்தப்பா தம்பி 2 பேர்த்துக்கும் வேஷ்டி, அதுக்கப்புறம் சித்தப்பாவுக்கு வேஷ்டி, சித்திக்கு வந்து சேரீ, அது எல்லாத்தையும் ஒரு தாம்பழத்தை எடுத்து வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் சாக்லேட்டு, ஸ்வீட்டு இது எல்லாமே எடுத்து வச்சுருந்தாங்க. அப்புறம் ஒரு வாழைத்தாறு. அதுக்கப்புறம் இன்னொரு தட்டில் வந்து சந்தனம், குங்குமம், திருநாறு வச்சு தட்டில் வச்சுருந்தாங்க. அப்புறம் ஒரு தட்டில் வந்து பூ எடுத்து போட்டுட்டு இருந்தாங்க அத்தை. அது எல்லாத்துலேயுமே என்னெல்லாம் வச்சுருந்தாங்களோ அது எல்லாத்துலேயுமே வெத்தலை பாக்கு, அந்த தாம்பூலம் எல்லாத்து மேலேயும் வெத்தலை பாக்கு வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த சைடில் வந்து இருக்கிறது வந்து சாமி, 5 சாமி இருக்கும்ல ஒரு நீல ஃபோட்டோவில், அந்த சாமி தான் வச்சுருந்தாங்க. அதை வந்து கண்டிப்பாக தேவைப்படுமா, அதனால் அந்த சாமியும் எடுத்து வச்சுட்டாங்க. ஃபைனலி பார்த்துக்கோங்க, இது எல்லாம் தான் இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு தட்டில் வந்து பருப்பு, உப்பு, அரிசி, அப்புறம் காயின் இதெல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் கல் உப்பு பாக்கெட்டு, வெத்தலை பாக்கு பழம் இதுவும் வச்சுருந்தாங்க. அவ்வளோதான் ஃபேமிலிஸ், தெரியாதவங்க இதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் வச்சு முடிச்சுட்டு நைட்டு புது வீட்டுக்கு முன்னாடி கோலம் போடுறதுக்காக போயாச்சு. சுற்றி நல்லா பெருசாக பெரிய கோலம் வீட்டு வாசல்லையும் அப்புறம் வீட்டுக்கு முன்னாடியும் போட்டாச்சு. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே வந்து நாளை காலையில் ஹோமம் வளர்க்குறதுக்காக அந்த திங்ஸ் ஃபுல்லாமே எடுத்து வச்சுருந்தாங்க, ரெடியாக இருந்தாங்க. அவ்வளோதான் ஃபேமிலிஸ். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், comment பண்ணுங்கள். அடுத்து பால் காய்ச்சி வீடியோவில் பார்க்கலாம். பாய்.